Retro Aanmeegam வழங்கும் Rahu Kethu Peyarchi பலன்கள் 2025.
கும்பத்தில் ராகுவும் சூரியனது வீடான சிம்மத்தில் கேதுவும் சனியோட வீடான கும்பத்தில் போய் ராகு இருப்பதும் சூரியன் வீட்டில் கேது இருப்பதும் எப்படிப்பட்ட பலன் தரும்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், அடிப்படை புரிஞ்சுக்கணும். கடுமையாக உழைக்கக்கூடிய காலமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற உயர்வு வரும். அதிகமான சம்பளம், மன நிம்மதி தரணும்னா நிறைய நேரம் நீங்கள் உழைக்கணும். அதே நேரத்தில் கும்பத்தில் இட்ட விளக்காக இருக்கணும் அப்படின்னா கும்பத்தில் இட்ட நாகமாக இருக்கிறீர்கள். அதே மாதிரி சூரியனது வீட்டில் கேது இருக்கிறது கிரகணத்தை குறிப்பதாக கூட ஒரு கணக்கு இருக்கும். இதை எல்லாத்த விட உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்கணும். அது என்ன அப்படின்னா அமானுஷ்யமான உங்களுக்குள்ளேயே நீங்கள் நினச்சிக்கிறது, ஒரு இருட்டாக இருக்கோ, பின்னாடி ஒரு நிழல் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சிக்கிறது. அதே மாதிரி தூக்கம் வரல, கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, கண் வலிக்குது, கண் பிரச்சனை இருக்குது இப்படின்னு நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அதுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் சொல்கிறார் ஆமான்றார், இன்னொரு டாக்டர் சொல்கிறார் ஒன்றும் இல்லைங்கிறார், நீங்கள் வெறும் டேப்லெட் சாப்பிட்டா போதுங்கிறார். இப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் எனக்கு குரு பயிற்சி சாதகமாக இருக்குமே சார் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 மாதம் உங்களுக்கு குரு பயிற்சி சாதகம் இல்லாமல் போகுது. உச்சம் பெற்ற குருவாக இருந்தாலும் குரு பார்வை இல்லாமல் போகுது. இப்படி சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, வேற்று மொழி இனத்தவர்கள் அவர்களால் உங்களுக்கு லாபம் வருதுன்னு தெரியுது, அதிகமான பண வருவாய் வருதுன்னு தெரியுது. அளவாக செலவு பண்ணி தெளிவாக இருந்தீங்கன்னா அற்புதமான காலமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
பயங்கரமா தெறிக்க விடக்கூடிய ராசியாக இந்த தடவை கும்பராசிக்காரங்க தான் இருக்க போறாங்க. ஏன்னா 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்து தன்னுடைய விசேஷமான 9ஆம் பார்வையில பார்க்க போறாரு. இதெல்லாம் ஓகே. ஆனா ராகு கேது பெயர்ச்சிகள் எடுத்தா ராகு என்ன பண்ண போறாருன்னா, தலைக்கு மேல ராகு, 7ஆம் இடத்தில் கேது. ராகு தலைக்கு மேல உட்கார்ந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, முதல் விஷயம் அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா, அப்படி போடலாமா, இப்படி போடலாமா, ஒரு நாள்லயே குரோபதி ஆயிடலாமா அப்படின்ற மாதிரி இந்த வடிவேல் போய் அடி வாங்கிட்டு வருவார் பார்த்தீங்களா. புக்கை பார்த்து அதாவது நான் இப்ப என்ன சொல்ல வரேன் என்ன அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய முடியாம தவிக்கக்கூடிய அத்துணை சூழல்களும் இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு இயல்பா நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. 1ஆம் இடம் சொல்லக்கூடிய சுயம் ராகுவால் இயக்கப்பட போகிறது அப்படின்ற போது பயங்கரமா செலிபிரிட்டி ஆக போறீங்க. நிறைய கும்பராசிக்காரங்க இந்த தடவை செலிபிரிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். இது வரைக்கும் இல்லாம, ஓ நீ இப்படியெல்லாம் பாடுவியா, இப்படியெல்லாம் எழுதுவியா, இப்படியெல்லாம் உனக்கு வரைய தெரியுமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கான தனித்திறமைகள் இருக்கும்ல, அதையெல்லாம் வெளிக்கொண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த தடவை ராகு உங்களுக்கு பயங்கரமா கொடுக்க போறார். ஏன்னா குருவுடைய பார்வை மூலமாக அது பயங்கரமா இயங்க போகிறது அப்படின்றதுதான் உண்மை. சுயம் அப்படின்ற இடத்துல சூப்பரா இருக்க போகுது. அதே சுயம் அப்படின்ற இடத்துல ராகு வந்து உட்காரும்போது தேவையில்லாம மண்டைக்குள்ள போட்டு ஏதோ ஒண்ணு தலைக்கு மேல வச்சுட்டு இருக்கிற நம்ம என்ன பரமசிவனா சொல்லுங்க, சாதாரண பாமர மக்கள் தானே. அதனால ராகுக்கு தலைக்கு மேல உட்காந்து ஓரளவுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்க. தூக்கத்தில் மிகுந்த கவனம் தேவை. நீங்களாவே வந்து யூஸ்வலி கும்பராசி எப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், குடும்பத்தால் உழைக்கக்கூடிய கும்பராசின்னு. என்னுடைய தம்பியோட மச்சானோட ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுருச்சா ஐயோ பாவுன்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு அடுத்தவர்களை பற்றினா அது வெகுஜன தொடர்பை குறிக்கக்கூடிய இடம். அடுத்தவர்களை பற்றியே கவலைப்படக்கூடிய கும்பராசிக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் நமக்காக கவலைப்பட்டுக்கலாம். நம்ம வேலையே பரவாயில்ல, பத்த மாட்டேங்குது. அதனால நம்மளை பார்க்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு போய் உதவி செய்வதை கொஞ்சம் நிறுத்தி கொண்டு நமக்கு நாமே உதவி செய்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீர்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கவனம் எதுல அப்படின்னா ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய நேரமா இருக்கு. தயவு செஞ்சு அதுல ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா மூன்றாம் இடமான காற்று ராசியில போய் குரு உட்கார்ந்துருக்கிறாரு. அது கம்யூனிகேஷன் வீடை இண்டிகேட் பண்ணுது. அங்கிருந்து வராரு குரு சாதகமான பிளானட்டா அப்படின்னு பார்த்தா கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு 50 விழுக்காடு தான். அதனால வந்து நிறைய ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு 40-50 வயதை தாண்ட கும்பராசிக்காரர்களா இருக்கீங்க, இல்ல ஏதாவது ஒரு வெளியூர் வெளிமாநிலத்துலாம் இருக்கீங்க அப்படின்னா உங்க பிள்ளைங்க சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய பணத்தெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா யாராவது ஃபோன் பண்ணி எஸ்கியூஸ் மீ பின் நம்பர்லாம் சொல்லுங்கன்னு கேட்க மாட்டாங்க. அந்த 14 நம்பர் சொல்லுங்க, 5 நம்பர் சொல்லுங்க, பின்னாடி இருக்கிற 3 நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லும்போது நீங்க தேவையில்லாம சொல்லி அதன் மூலமாக பணம் ஒரு நிமிஷத்தில் எடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. பணப்பட்டுவாடாவில் மிகுந்த கவனம் தேவை. தேவை. ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசியாக இந்த தடவை கும்பராசிக்காரங்க இருக்கீங்க. 7ஆம் இடத்தில் கேது, உங்கள் துணை அல்லது துணைவியாரோட உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் கும்பராசிக்காரர்களுக்கு தேவை. இது வரைக்கும் இல்லாம அவங்க உங்க பேச்சை கேட்க மாட்டேன்னு அடம்பிடிப்பாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த 7ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் பேசாம தான் போயிட்டு இருந்தேன், சும்மா என்னை கூப்பிட்டு ஏதோ வம்பு கழுத்தாங்கன்ற மாதிரி போயிட்டு வரும்போதெல்லாம் கொஞ்சம் பஞ்சாயத்து அனுபவக்கூடிய காலமா இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. சுயம் ரொம்ப அழகா இயங்க போகுது. நம்ம ராகு அழகா ஆக்டிவேட் பண்ணிட்டு கேதுவில் கொஞ்சம் அடக்கி வாசித்து கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸா இருந்துட்டோம் அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றமான காலகட்டம். ஹார்ட் சம்பந்தப்பட்ட இடம், பின்னாடி பேக் போனு L1 L2லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். 2ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்காரு. அதுவே பணத்தை வரக்கூடிய ராசிநாதன் சனியா இருக்கட்டும் குருவா இருக்கட்டும், ஆனா 2ஆம் இடத்தில் போய் அமர்தல்ன்றதே மிகச்சிறந்த யோகம் தான். கும்பராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு, சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு அல்டிமேட்டா இருக்கு. உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை.
சுந்தரபாண்டியன் சார் செலிபிரிட்டி ஆக போகிறேன்றாங்க, ஆன்லைனில் உஷாராக இருங்கன்றாங்க, ஜிபே யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
கும்ப ராசிக்கு சனி பகவான் விலகிட்டார். ரெண்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ராசிக்குள்ளே வந்துட்டார். நினைச்சதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உண்மையாக நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கும் வரை.
குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுட்டி என்ன பண்ணலாம், நீங்கள் யார், உங்களுடைய திறமை என்னங்கிறத நீங்கள் வெளிப்படுத்தலாம். குரு பார்வை உங்களை விட்டு விலகிச்சு என்ன பண்ணணும், கரெக்டாக தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்து அமைதியாக இருக்கணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது கும்பம் என்றாலே கோவிலில் உள்ள கலசம் தான் நமக்கு ஞாபகம் வரும். எந்த ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ கும்பராசிக்காரங்க இருக்காங்கன்னா மற்ற நபர்களுடைய பிரச்சனைகளை கர்மாக்களை வாங்கி கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய குணம்தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் வந்து மற்றவர்களுக்காக வாழ்கிறேன், என் குடும்பத்துக்காண்டி வாழ்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கும்பராசிக்காரங்க அதிகமாக பயன்படுத்துவீங்க. இப்போ உங்களுக்காக வாழ போகிறீங்க, உங்களுடைய சிந்தனைக்காக வாழ போகிறீங்கன்னா குரு பகவான் உங்களை செயல்படுத்துகிறார். இனிமே நீ உனக்காண்டி வாழு, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மகிழ்ச்சியை நீ பயன்படுத்திக்கோங்கிறத ராகு அமர்ந்தாலுமே குரு பார்வை மூலமாக உங்களை இண்டிகேஷன் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்தணும். அதே போல் கும்பராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என விருப்பப்பட்டால் உறுதியாக குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் ஒரு 9 வாரம் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உறுதியாக தங்கும். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கேது 8லேருந்து 7க்கு வந்திருக்காரே. இப்போ ராகுவை பற்றி இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோம். கேது வந்திருக்காரே, என்ன விஷயம் அப்படின்னா, யார் அடித்தா, எவன் அடித்தான், எதுக்கு அடித்தான் அப்படின்னு தெரியாமல் இருந்த குழப்பம் இனிமேல் இவன் தாண்டா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலைகளை கேது கொடுத்துருவார். மறைபொருள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனை, மறைமுகமாக ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. 7ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கனால உங்களுடைய கணவன் மனைவி செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். மனைவி கணவனை வஞ்சா கணவர் பொறுத்து போகணும், கணவன் மனைவி வஞ்சா காலில் விழுந்துடணும், வேறு வழியே இல்லை. நான் சண்டை போடுறேன்னு போட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்காரங்க கோச்சிட்டு அவங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துக்குருவாங்க, அப்புறம் நீங்கள் சாப்பாட்டுக்கு திண்டாடணும். அதனால் கொஞ்சம் பொறுமை, விட்டு கொடுத்து கெட்டு போவதில்லை. அதுவும் மனைவிட்டை விட்டு கொடுத்தவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க. கணவன்கிட்ட அன்பாக இருந்தவங்க என்றைக்குமே அம்மா வீட்டுக்கு போக மாட்டாங்க. என்னுடைய கணவன் தான் உயிர்னு நினைப்பாங்க. ஸோ அந்த செயல்பாடை தாரக மந்திரமாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். புதுசாக ஒரு நண்பர் வராரு, புதிய ஒரு நண்பர் வராரு, அந்த நண்பரை ஏற்றுக்கலாமா? அவரை ஃப்ரெண்ட்ஸை நம்பி நான் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்னா சத்தியமாக ஆரம்பிச்சிடாதீங்க. ஓகேவா? நண்பர்கள் விஷயங்களில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. உங்கள் நண்பருக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பிரச்சனைடா வாடான்னு கூட்டாருன்னா, தம்பி நான் வெளியூரில் இருக்கேன்டான்னு சொல்லிடுங்க. ஏன்னா அவர் பிரச்சனை நீங்கள் போய் அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, உங்களை கூட்டு வச்சு உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா கும்பராசியில் அதனால் கூட்டு வச்சு உட்கார வச்சுருவாங்க. அதனால் இந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா பொருளாதாரம், வெற்றி, மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு குருவின் பார்வை மூலமாகவும் சனி பகவான் விலகல் மூலமாகவும் கிடைக்கும். பயன்படுத்த வேண்டிய செயல்பாடு உங்கள் கையில் இருக்குது. வாழ்க வளமுடன்.
கும்பராசி நண்பர்கள் வந்து நான் உண்மையை சொன்னால் அந்த மனைவி காலில் விழணும், கணவன் காலில் விழணும்லாம் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் போதும். அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். இந்த ராகு கேதுக்கள் பொதுவாக சாயா கிரகங்கள். என்ன விஷயம் இல்லையோ அது இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம், என்ன இருக்கோ அது இல்லாத மாதிரி பிம்பம். பாசம் இல்லை, என் மேலே நீங்கள் அக்கறை காட்டல, இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். மெயின் விஷயம், நிறைய பேருக்கு இப்போ திருமணம் ஆகும், நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகும், நிறைய பேருக்கு ஆண் குழந்தை பிறக்கும், நிறைய பேருக்கு இந்த பூர்ண கும்ப மரியாதைன்னு சொல்லுவோம். ஒரு அக்டோபர் மாதம் வரையும் உங்களுடைய அட்டுழியம் தாங்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான இடத்துக்கு போய் நீங்கள் உட்காரக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேருக்கு அரசு பதவிகள் கிடைக்கும், நிறைய பேருக்கு சிவில் சர்வீஸில் பிளேஸ்மெண்ட், சில பேருக்கு பார்த்திங்கன்னா தலைவர்களாக போஸ்டிங் கூட வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அது எப்படின்னா எமர்ஜென்சிக்காக ஒருத்தர் இல்லை அதனால் அவங்கள போடுறேன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை, அதை அப்படியே நீங்கள் தக்க வச்சிருவீங்க. திடீரென்று சில பேர் முதலமைச்சர் ஆகிறது, திடீரென்று சில பேர் எம்எல்ஏ மினிஸ்டர் ஆகிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் தான் பொதுவாக நடக்கும். ஏழாம் இடத்துல வரக்கூடிய கேது என்னென்னா மனைவியோடைய ஹெல்த்து, அதில் கவனமாக இருக்கணும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ். சில பேருடைய ஃபேமிலியில் வந்து ஹெரிடிட்டரியாகவே சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனைவி ஸ்தானங்கள், கணவன் ஸ்தானங்களில் சில பிரச்சனை. இதில் என்னென்னா பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமை. ஏன்னா கும்பத்தில் ராகு இருந்தால் ஏழாம் இடத்துல கேது, அப்போ கேஸ் யார் மூலியமாக வருதுன்னா மனைவி மூலியமாக வரும், இல்லை கணவர் மூலியமாக வரும், இல்லை நீங்கள் ஆஃபீஸில் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர் மூலியமாக கேஸ் வரும், இல்லைன்னா ஒரு பஞ்சாயத்து ஆகும். இந்த மாதிரி விஷயங்கள். இல்லைன்னா வேலையில் ஏதாவது ஒரு சிக்கல், தெரியாத சிக்கல், எப்போவோ யாரோ போட்ட கையெழுத்து, நம்ம போய் பஞ்சாயத்துக்கு போய் நிற்கிற மாதிரி, இது எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஆனால் குருவுனால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் பண்ணும், நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும், தெளிவாக கொடுக்கும், நம்மளால் முடியுங்கிற தைரியத்தை கொடுக்கும். இதெல்லாம் உங்களுக்கு லைஃப் டைமில் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரக்கூடிய பிராப்தம். என்ன பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிப்பட முடியும்? மெயினாக வந்து அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு எப்போ பண்ணணும்? பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. முடியலையா திருத்தியை திதி அன்னைக்கு பண்ணலாம், அதுவும் முடியலையா சப்தமி திதி அன்னைக்கு பண்ணலாம். இது பண்ண பண்ண லைஃப்பில் அபாரமான மாற்றங்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கும்பத்துக்கு நல்லா இருப்பீங்க, தைரியமா இருங்க.